ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய 26ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை அன்றைக்கு வந்திருக்கக்கூடிய அமாவாசை பார்த்திங்கன்னா ரொம்பவே விசேஷமான ஒரு அமாவாசை. அதாவது இந்த ஆண்டு வந்திருக்கக்கூடிய அமாவாசையை சேஷ்ட அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஒவ்வொரு அமாவாசையுமே விசேஷமானது தான். அதில் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை தான் சேஷ்ட அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா மே 26ஆம் தேதி காலையில் 11:31 ஆரம்பமாகி அடுத்த நாள் மே 27ஆம் தேதி காலை 9:09 வரைக்குமே அமாவாசை திதி தாங்க இருக்குது. ஸோ இந்த டைமில் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக வழிபாட்டு முறைகள் எல்லாம் மேற்கொள்வது ரொம்பவே அவசியமானது. அதுவும் இல்லாமல் இந்த முறை திங்கட்கிழமை, அதாவது சிவபெருமானுக்கு உரிய திங்கட்கிழமையில் வந்திருக்கக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறதுனாலும் முருகப்பெருமானுக்கு உரிய கிருத்திகை நட்சத்திரத்தோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறதுனாலும் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த அமாவாசையில் நம்ம எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்கிறோமோ அதை பொறுத்து நம்மளுடைய துன்பங்கள் அனைத்துமே வந்து விலக ஆரம்பிக்கும். பொதுவாக இந்த நாளில் தான் முன்னோர்கள் பூமிக்கு வருவதாக வந்து நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த முறை வந்திருக்கக்கூடிய அமாவாசை அன்னைக்கு வட்சாவித்திர விரதம் மற்றும் சனி ஜெயந்தியும் வந்து கொண்டாடப்பட இருக்குது. ஸோ இந்த நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் புனித நதிகளில் எழுந்து நீராடி தியானம் செய்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்று. அதோடு சேர்த்து பார்த்திங்கன்னா தான தர்மங்கள் செய்கிறது நமக்கு பல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அதாவது அளவற்ற அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சேஷ்ட அமாவாசை அன்னைக்கு முன்னோர்கள் பூமிக்கு வந்து வராங்க அப்படிங்கிறதுனால தான் அந்த தினத்தை பித்திருக்கள் பூஜை செய்கிறதுக்கும் பித்ருதோஷ சாந்தி செய்கிறதுக்கும் ஏற்ற நாள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ கண்டிப்பாக ஒவ்வொருவருமே அவங்களுடைய கடமைகளை வந்து சரியாக செய்யணும். அதற்காகவே உருவாக்கப்பட்ட திதி தான் இந்த அமாவாசை திதி. அந்த வகையில் பித்ருக்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் போவதற்கு அந்த நாளில் நம்ம முடிந்த அளவுக்கு அனைவருக்குமே வந்து தான தர்மங்கள் வந்து செய்யலாம். முன்னோர்களுடைய ஆன்மா இதனால் சாந்தி அடைந்து நமக்கு அவங்க ஆசைகள் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதன் மூலமாக பித்ருக்கள் தோஷ பாதிப்புகள் எல்லாம் குறைந்து துன்பங்கள் வந்து விலக ஆரம்பிக்குது. ஸோ பொதுவாக சேஷ்ட அமாவாசையில் மிகப்பெரிய யோகங்களும் கூட ஏற்பட்டிருக்கு. அதாவது இந்த ஆண்டு உருவாகி இருக்கக்கூடிய சேஷ்ட அமாவாசை அன்னைக்கு சந்திரன் ரிஷபராசியில் உச்சத்தில் வந்து இருக்க போகிறாரு. அதே போல் சூரியன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூடவே புதனோடு இருக்கிறாங்க. ஸோ ரெண்டு கிரகங்களுமே ரிஷபராசியில் தான் இருக்க போகிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா சூரியன் அப்படின்றவர் நவ கிரகங்களுடைய தலைவர்னு சொல்லுவாங்க, ராஜா அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திரன் பார்த்திங்கன்னா ராணி, புதன் பார்த்திங்கன்னா இளவரசர். இது மாதிரி ராஜா, ராணி மற்றும் இளவரசர் மூணுமே ஒரே ராசியில் இருக்கக்கூடிய ஒரு டைமிங்காக இந்த அமாவாசை வந்து வந்திருக்கு. ஸோ குல சாபங்கள் இருக்குது, அதெல்லாம் நிவர்த்தி ஆவதற்கு இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இது மாதிரி வழிபாடுகள் செய்கிறதுனால திருமண வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப உகந்ததாக வந்து இருக்கும். திருமண பாக்கிய தடை, குழந்தை பாக்கிய தடை, மேலும் பல பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியத்தில் அடிக்கடி நோய்வாய்ப்படுறது, அதிக அளவு மருத்துவ செலவுகள் செய்கிறது, எதிர்பாராத விபத்துக்கள் ஆகிறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பித்திருக்களுடைய சாபங்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நடக்கும். ஸோ அவங்களுடைய நல்லாசி நமக்கு கிடைப்பதற்கு கண்டிப்பாக அவங்கள வழிபாடு செய்தே ஆகணும். அப்படி எல்லா நாட்களை விட முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உரிய ஒரே நாளாக இருக்கக்கூடியது இந்த அமாவாசை மட்டும்தாங்க. ரொம்பவே சிறப்பு வாய்ந்த அமாவாசையாக வந்து இந்த அமாவாசை வந்திருக்குங்க. சூரியன் மற்றும் புதன் இது ரெண்டு கிரகங்களும் இணையறதுனால புது ஆதித்ய யோகமும் வந்து ஏற்பட இருக்குது. சந்திரன் தவிர சுக்கிரனும் மீனத்தில் உச்சத்தில் வந்து இருப்பார். ஸோ பார்த்தீங்கன்னா குரு சந்திரனில் இருந்து இரண்டாவது வீட்டில் வந்து இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் சுனப யோகமும் வந்து ஏற்பட்டிருக்கு. மேலும் சனி ஜெயந்தி அன்னைக்கு சனி கிரகம் பார்த்தீங்கன்னா 30 ஆண்டுகளுக்கு பிறகு குருவினுடைய ராசியாக இருக்கக்கூடிய மீனத்தில் போய் இருந்து அருட்காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். பல சுவாரஸ்யமான விஷயங்களானது இந்த பதிவில் அடங்கியிருக்கு. மேலும் அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மிதுன ராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மே மாதம் 26ஆம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய அமாவாசைக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமான மாற்றங்களை தான் மிதுன ராசினியர்கள் வந்து சந்திக்க இருக்கீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அப்படிங்கிறது ராசி மண்டலத்தில் மூணாவதாக இருக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த அமாவாசைக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சியானது நிறைந்து காணப்படும். ஸோ திருமணம், வளைகாப்பு இது போன்ற சுப நிகழ்வுகளானது நடைபெறுவதற்கும் நிறைய வாய்ப்புகள்லாம் இருக்குது. மேலும் பணப்புழக்கமும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சீராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சொல்லப்போனால் அரசாங்க காரியங்கள் எல்லாம் இழுபறியாக இருந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய காரியங்கள் எல்லாமே வந்து முறைப்படி வந்து நடக்க முடியும். உறவினர்களுடைய வருகையானது கிடைக்க போகுது. ஸோ உறவினர்கள் உங்களுடைய வீட்டுக்கு வருகும் பொழுது அதனால் மிகப்பெரிய ஆதாயத்தை நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தடைப்பட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய குழந்தை பாக்கிய முயற்சிகளானது கைகூடி வருங்க. தடைப்பட்ட பல முயற்சிகளும் இனி உங்களுக்கு சாதகமாகவே வந்து முடிய இருக்குது. ஸோ உங்கள் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா பொன் பொருள் இது எல்லாமே வந்து சேரக்கூடிய ஒரு நேரத்தை நீங்கள் நெருங்கிட்டீங்கன்னு சொல்லலாம். மேலும் பிள்ளைகள் வழியால் உங்களுக்கு மகிழ்ச்சியும் மிகப்பெரிய பெருமையும் கூட கிடைக்க போகுது. அதனால் இந்த மிதுன ராசி நேயர்கள் அமாவாசையில் நான் தொடர்ந்து வழிபாடுகள் மட்டும் செய்துக்கோங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அந்யோன்யம் பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதாவது பிரிந்திருக்கக்கூடிய தம்பதியர்களை கூட ஒன்றிணைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களானது இந்த டைமில் வந்து கிடைக்கும். அதனால் மிதுன ராசி நேயர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் ஏதாவது ஒரு காரணத்தினால சண்டை போட்டுட்டு பேசாமல் இருக்கீங்க, பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பேசிக்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அப்போது நீங்கள் மனம் விட்டு பேசும்பொழுது உங்களுடைய பல பிரச்சனைகள் வந்து சரியாக போகலாம். மேலும் இந்த காலகட்டங்களில் குடும்பத்தாரோட வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற கோவில்களுக்கு நீங்கள் சுற்றுலா போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. கட்டாயமாக அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது மிஸ் பண்ணாமல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டங்களில் மிதுன ராசி நேயர்களுக்கு தந்தையோட மட்டும் சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடுகளானது ஏற்படுங்க. அதனால் பொறுமையாக இருங்க. அவங்கள்ட்ட பேசும் பொழுது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாகவும் இருக்கணும். இளைய சகோதரர்களை எல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய ஒரு நேரமும் கூட. அலுவலகத்துலேயும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதோட அதிகாரிகளுடைய ஆதரவும் பார்த்திங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு அமோகமாக இருக்கும். ஸோ பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் தாராளமாக அந்த டைமில் வந்து பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கான திறமைகள் அனைத்தும் வெளிப்படக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு இதுதான் சொல்லணும். சக ஊழியர்களும் பார்த்திங்கன்னா உங்களுடைய பணிகளில் மிகப்பெரிய உதவிகளை வந்து உங்களுக்கு வந்து செய்வாங்க. இது மட்டும் இல்லாமல் நிர்வாகத்தினிடம் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகள் பார்த்திங்கன்னா எதுவாக இருந்தாலுமே அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ரிலீஃப் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், மிதுனராசி நேயர்களுக்கு எல்லா வகையிலையுமே நன்மைகள் தான் வந்து கிடைக்க இருக்குது. தொழிலதிபர்கள், வியாபாரிகளுக்கு தொழில் அபிவிருத்தி அடையிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ அதனால் வேலை செய்யக்கூடிய இடம் பற்றியோ தொழிலை பற்றியோ நீங்கள் கவலையப்பட வேணாம். அதோட வியாபாரத்துலேயும் பார்த்திங்கன்னா விற்பனையும் லாபமும் கூட உங்களுக்கு அதிகரிக்கத்தான் ஆரம்பிக்குமே செய்யும். எந்த வகையிலுமே வந்து குறையாதுங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் அரசு வகையில் எதிர்பார்த்த சலுகைகளானது உங்களுக்கு வந்து கிடைக்கும். பற்று வரவெல்லாம் ரொம்ப ரொம்ப சுமூகமாக வந்து வைத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதோட குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களாகிய பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் பிரச்சனை அப்படின்லாம் எதுவுமே இருக்காது. ஒருவேளை ஆல்ரெடி பழைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் வந்து சரியாக போயிடும். அதே மாதிரி தான் உங்களுக்கு தேவையான நேரத்தில் நல்ல ஒரு அளவான பணமும் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் உறவினர்கள்ட்ட மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து இன்னும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒருவேளை வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா பெண்களுக்கு மேலதிகாரிகளை பாராட்டக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் வந்து கிடைக்க போகுது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்களையும் தெளிவான ஒரு விஷயத்தையும் தான் வந்து செய்துட்ருக்காங்க. நிறைய வகைகளில் பல வகைகளில் நல்ல ஒரு மாற்றங்களை சந்தித்திருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு இந்த சேஷ்ட அமாவாசைக்கு அப்புறமா உருவாகக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே கிரக மாற்றத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைவதற்கு வெள்ளிக்கிழமையில் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் 9 நெய் விளக்குகள் ஏற்றி வழிபாடுகள் செய்துட்டு வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். நிறைய அளவில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட இந்த மே மாதம் ரொம்பவே சிறப்புக்குரிய ஒரு மாதமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக மிதுன ராசினியர்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஒருவேளை பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.
கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களானது ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் செய்து பயன்பெறக்கூடிய பரிகாரங்கள் தாங்க. ஸோ அதனால் அது மாதிரியான எளிமையான பரிகாரங்கள்லாம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு கட்டாயமாக வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அதை பயன்படுத்தி பாருங்கள். நம்பிக்கையோடு அதுவும் செய்து பாருங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த பதிவில் மிதுனராசி நேயர்களுக்கு குறிப்பிடத்தக்க நாட்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வரிசையில் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலோடு இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு தலைப்பில் சந்திக்கலாம்.